அனைவருக்கும் வணக்கம். மாதாந்த அஸ்வெசும எப்போது எடுக்கலாம், மேன்முறையீட்டுக்கான கால நீடிப்பு மற்றும் அஸ்வெசும இரண்டாம் கட்டக்காரர்களுக்கான பெயர் பட்டியல் வந்தவர்களுக்கான கொடுப்பனவு எப்போது போன்ற விவரங்களை நாங்கள் இதில் விரிவாக பார்க்க போகின்றோம். எப்போது, அதாவது அஸ்வெசும மாதாந்தம் வழங்கப்படுகின்ற அந்த அஸ்வெசும கொடுப்பனவு எப்போது வழங்கப்பட போகிறது என்று சொல்லி மக்கள் மத்தியில் குழப்பமாக இருக்கும். கன சமூக ஊடகங்களில் வெவ்வேறு திகதிகளை அறிவிப்பார்கள். ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. சரியான முறையான தகவல்கள் கிடைத்ததும் சரியான முறையில் நாங்கள் எமது செய்திகளினூடாக அவற்றை உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். மற்றது மேன்முறையீட்டுக்கான கால நீடிப்பு எப்போது, கால நீடிப்பு எதுவரை நீடிக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. அதாவது கடந்த 16ஆம் தேதி ஆட்சேபனைகள் அல்லது மேன்முறையீடு செய்வதற்கான கால நீடிப்பு நிறைவடைந்ததாகவும் நிறைவடைந்து விட்டதாக சொல்லியிருக்கிறார்கள். அஸ்வெசும அந்த நலன்புரி நிலையத்திலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 16ஆம் தேதியுடன் அதனுடைய காலம் காலாவதி ஆகிவிட்டது என்று சொல்லி, ஆனால் தற்பொழுது அது கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாதம் ஜூலை, அதாவது இந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரை கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அது சம்பந்தமான ஒரு விளக்கமும், அடுத்தது இரண்டாம் கட்டக்காரர் தமதுடைய பெயர் பட்டியல் வெளியில் வந்திருக்கிறது, பெயர் பட்டியல்கள் வந்து சரியாக இருக்கிறது என்று சிலர் சொல்கின்றார்கள். அவ்வாறு சொல்கின்ற சிலர் தமக்கான கொடுப்பனவு எப்பொழுது வழங்கப்பட போகிறது என்று சொல்லி கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். எனவே இந்த மூன்று விடயம் சம்பந்தமாக விரிவாக நாங்கள் இந்த காணொலியிலே ஆய்வு செய்ய போகிறோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். மாத அந்த அஸ்வெசும கொடுப்பனவு என்பது தேசிய நலன்புரி நன்மைகள் சபையால் அநேகமாக 1ஆம் தேதி தொடக்கம் 5ஆம் தேதிக்குள்ள அஸ்வெசும கணக்குக்கு வரவு வைக்கப்படும். அவ்வாறு வரவு வைக்கப்பட்டவுடனே உடனடியாக நீங்கள் போய் எடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு வங்கி கணக்குக்கு அது வரவு வைக்கப்படவில்லை. எனவே வங்கி கணக்குக்கு வரவு வைக்கப்படுவது அநேகமாக 24, 25, 26ஆம் தேதிகளில் அந்த வங்கி கணக்குக்கு வரவு வைக்கப்படும். அவ்வாறு வைக்கப்படுகின்ற போது அதன் பின்னர் வங்கி கணக்குக்கு வைக்கப்படுகின்ற போதுதான் உங்களுடைய வங்கி கணக்கு புத்தகத்துக்குள் அந்த பணம் வந்திருக்கும். அவ்வாறு வந்திருக்கிற போது நீங்கள் வங்கிகளிலே அவற்றை கொண்டு சென்று நேரடியாக அவற்றை காட்டி நீங்கள் அந்த வரவு பணத்தை பெறக்கூடியதாக இருக்கும். இதுதான் நடைமுறை. அதாவது கடந்த காலங்களில் ஆரம்ப காலத்தில் அஸ்வெசும கணக்குக்கு வைப்பிலிடப்படும். இடைப்பட்ட மாதத்தில் இடைப்பட்ட காலப்பகுதியில், அதாவது 24, 25ஆம் தேதிகளில் வங்கி கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டு அதன் பின்னர் தான் எடுத்துக்கொள்ளப்படுவது வழக்கம். எனவே இந்த நடைமுறை தான் தற்போது பின்பற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இதன்படி நீங்கள் 25, 26, 27 அதற்கு பிற்பட்ட தேதிகளில் மாதாந்தம் உங்களுடைய மாதாந்த அஸ்வெசும கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளலாம். எனவே இதில் அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவற்றை பொறுமையாக இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தது மேன்முறையீடு. மேன்முறையீடுக்கான கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த 16ஆம் தேதியுடன் காலாவதியானதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது கால நீடிப்பு. அந்த கால நீடிப்பு தற்சமயம் 16ஆம் தேதியிலிருந்து இந்த 31ஆம் தேதி வரை, அதாவது 7ஆம் மாதம் ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரை கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது உங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் மேன்முறையீடு செய்யலாம். அதாவது குறித்த தேதி உங்களுக்கு கிடைக்கவில்லை என நீங்கள் மேன்முறையீடு செய்யலாம். தகுதி இருந்தும் எமக்கு அஸ்வெசும கிடைக்கவில்லையே, தகுதி உள்ளவர்கள், அதாவது உண்மையில் வருமானம் குறைந்த வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்கின்ற குடும்பங்கள் அஸ்வெசும கொடுப்பனவுக்கு கிடைக்காமல் அவ்வாறான சூழ்நிலை இருந்தால் நீங்கள் அவற்றை பெறுவதற்கு மேன்முறையீடு செய்யலாம். அதேவேளை தகுதி அற்றவர்களுக்கு உதாரணமாக உங்களுடைய அருகில் வீட்டில் இருப்பவரோ அல்லது சற்று தள்ளி இருப்பவரோ ஒருவருக்கு தகுதி இருந்த, அதாவது வசதி உடையவர், வெளிநாட்டு வசதி உடையவர் அல்லது ஏதாவது வேலைகள் செய்கின்றவர், நிரந்தரமாக வேலை செய்கின்ற அவ்வாறு ஏதாவது ஒரு பாரிய அளவு தகுதி உடையவராக இருந்தால் அவருக்கு அஸ்வெசும பிற தகுதியற்றவருக்கு, ஆனால் ரெண்டாம் கட்டத்தில் அவருடைய பெயர் பட்டியல் வெளிவந்திருக்கும். இவ்வாறானவர்களுக்கு நீங்கள் ஆட்சேபனை தெரிவிக்கலாம். அதாவது ரெண்டாம் கட்ட பெயர் பட்டியல் சிலருக்கு கிடைத்திருக்குது, அவ்வாறானவர்களுக்கு ஆட்சேபனை செய்யலாம். இந்த மாதம் 16ஆம் தேதியுடன் நிறைவு பெற்றதாக கூறப்பட்ட இந்த ஆட்சேபனை மேன்முறையீடு எதிர்வரும் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் கால அவகாசம் இனியும் கொடுக்காமல், காலத்தை வீணடிக்காமல் நேரடியாக பிரதேச செயலகங்களுக்கு சென்று அதற்கென ஒதுக்கப்பட்ட நலன்புரிகள் அமைப்பு அல்லது சமூக சேவை பிரிவுகளில் உள்ள உத்தியோகத்தர்களை நாடி உங்களுடைய மேன்முறையீடுகளையும் உங்களுடைய ஆட்சேபனைகளையும் தவறாமல் செய்யுங்கள். இந்த சந்தர்ப்பத்தை தவறவிட்டால் இனி காலநீடிப்பு செய்வார்களோ என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். எனவே சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்துங்கள். அடுத்தது இரண்டாம் கட்டக்காரருடைய ஒரு பிரச்சனை என்னென்னு சொன்னால், எமக்கான கொடுப்பனவு எப்போது கிடைக்கும்? அதாவது ரெண்டாம் கட்டத்தில் எங்களுடைய பெயர் பட்டியல்கள் எல்லாம் வந்திருக்கிறது, எல்லாம் சரி, நாங்கள் மேன்முறையீடும் செய்யவில்லை, ஆட்சேபனையும் செய்யவில்லை, எங்களுக்கு எங்களுக்கான கொடுப்பனவு எப்பொழுது வரும் என்று சொல்லி சொல்கின்றார்கள். அப்போ இந்த கொடுப்பனவு எப்பொழுது வரும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இப்பொழுதுதான் உங்களுடைய பெயர் பட்டியல்கள் வந்திருக்கிறது. ஏறக்குறைய கடந்த ஒரு வருடமாக காத்திருந்த நீங்கள் ரெண்டாம் கட்ட பெயர் பட்டியல்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வந்து அல்லது உங்களுடைய வீடுகளுக்கு வந்து தகவல்கள் எடுத்து ஏறக்குறைய ஒரு வருட காலம் நீங்கள் காத்து கொண்டிருந்து தற்போதுதான் அந்த பெயர் பட்டியல்கள் இந்த மாதம்தான் அந்த பெயர் பட்டியல்கள் வெளிவந்திருக்கிறது. எனவே பெயர் பட்டியல்கள் வெளிவந்து அதற்கான ஆட்சேபனைகள் செய்யப்படுகிறது, மேன்முறையீடுகள் செய்யப்படுகிறது. இந்த நடைமுறைகள் எல்லாம் நகர வேண்டும். இந்த மேன்முறையீடுகள் செய்து ஆட்சேபனைகள் செய்து அது சம்பந்தமான ஒரு உத்தியோகத்தர்களால் அந்த செயற்பாடுகளை பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த பரிசீலனைகள் நிறைவுறுகின்ற போதுதான் உங்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்று சொல்லி சொல்கின்றார்கள். எனவே இந்த வேலைகளை நகர்ந்து சென்று இன்னும் சில காலங்களில் தான் நீங்கள் உங்களுடைய இரண்டாம் கட்ட பெயர் பட்டியல்களுக்கு பிரச்சனை இல்லாமல் வந்தவர்களுக்கான கொடுப்பனவுகள் வரும். இதிலும் ஒரு பிரச்சனை இருக்கிறது, உங்களுடைய வங்கி இலக்க பிரச்சனை. உங்களுடைய வங்கி இலக்கம் அரசாங்க வங்கிகளாக இருக்க வேண்டும். தனியார் மற்றும் ஏனைய வங்கிகளுடைய செயற்பாடுகளோ வங்கி இலக்கங்களோ நீங்கள் அது கொடுத்தால் அந்த கொடுப்பனவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். எனவே நீங்கள் அடுத்தது நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வந்து ஆய்வுகள் செய்கின்ற உத்தியோகத்தர்களிடம் பிழையான வங்கி இலக்க கணக்கை கொடுத்திருக்கலாம் அல்லது தவறுதலாக கொடுக்காமல் விட்டிருக்கலாம். இவ்வாறானவர்களுக்கு கொடுப்பனவுகள் கொடுக்கப்படுகின்ற அந்த காலப்பகுதியில் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து கொடுப்பனவுக்கு இவர் தகுதியுடையவர் என்று சொல்லி தீர்மானிக்கப்படுகின்ற பட்சத்தில் உங்களுக்கு SMS ஊடாக உங்களை அழைத்து அந்த சரியான வங்கி இலக்கத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். SMS ஊடாக அவர்கள் அறிவித்து அந்த இலக்கத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இரண்டாம் கட்டத்தில் தமது பெயர் பட்டியல்கள் வெளிவந்திருக்கிறது என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் தங்களுடைய பெயர் பட்டியல்கள் வெளிவந்திருக்கிறது, ஏன் கொடுப்பனவுகள் கிடைக்கவில்லை என்று சொல்லி அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் பொறுத்திருக்குங்கள். இனி ஏதாவது சரியான அரசாங்கத்தினூடாக சரியான முறையான தகவல்கள் எமக்கு கிடைக்கின்ற பட்சத்தில் நாங்கள் உங்களுடைய அந்த தகவல்களை உங்களுக்கு பரிமாறிக்கொள்வோம். மீண்டும் இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.